என் பேர் சித்தார்த்தன். நான் இணை செயலர், Tamil Nadu motor part dealer association. எங்க அசோசியேஷன் மற்றும் தமிழ்நாடு ஃபெடரேஷன் சார்பாக ஒரு 68 பேர் கடந்த 5 நாட்களாக சுற்றுலா சென்றிருந்தார்கள். 5 நாட்கள் சுற்றுலாவாக காஷ்மீர் சென்றிருந்தார்கள். நேற்று பஹல்காம் ஒரு 6 பாயிண்ட் சென்ற பொழுது இரண்டாவது பாயிண்டிலிருந்து சென்ற போது ஏதோ அசம்பாவிதம் நடந்ததாக சொல்லி ராணுவத்தினர் மாற்றுப்பாதை வழியாக அனைவரையும் அவர்கள் ஹோட்டலுக்கு அனுப்பிவிட சொன்னார்கள். அவர்களை இப்ப ராணுவத்தினரே பாதுகாப்பாக எல்லாரையும் ஹோட்டலுக்கு அனுப்பிவிட்டார்கள். அனைவருமே பத்திரமாக இருக்கிறார்கள். இன்றுடன் எங்களது சுற்றுலா நிறைவடைகிறது. இன்னைக்கு ஈவினிங் எல்லாம் பிளைட்ல கிளம்பி நாளை இரவு வைகையில மதுரை வந்து சேர்வார்கள்.
மதுரையிலேருந்து மொத்தம் எத்தனை பேர்?
மதுரையில இருந்து 30 பேர் போயிருக்காங்க. மொத்தம் 68 பேர், கிட்டத்தட்ட ஒரு 26 பேர் பெண்கள். மதுரையில இருந்து போனது 30 பேர்.
என்னைக்கு போனாங்க? என்னென்ன பிளான்?
அவங்க 5 நாள் சுற்றுலா சொன்னாங்க. நேற்று 4வது நாள் கடந்த சனிக்கிழமை என்று கிளம்பி போனார்கள். நாளை இரவு மதுரை திரும்புவதாக இருக்கிறார். மதுரை நாளை வைகை எக்ஸ்பிரஸ்ல நைட்டு, நாளை மதுரை வைகை எக்ஸ்பிரஸ்ல அவங்க திரும்புறாங்க.
இந்த சம்பவத்தை உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்பட்டோடனே நீங்க எப்படி சார் ஃபீல் பண்ணீங்க?
இது கொஞ்சம் பதற்றமா தான் இருந்துச்சு. ஏன்னா எல்லாரையும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமா அனைத்து குழு தனித்தனியா ஒரு 6-7 குழுவினரா வண்டியில சென்றிருந்தாங்க. அனைத்து ஒவ்வொரு வழியா பேசி எல்லாருமே சேஃபா இருக்காங்க தெரியறதுக்கே எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் ஆச்சு. கொஞ்சம் பதற்றமா தான் இருந்துச்சு. நாங்களாவது இங்க டிவியில நியூஸ் பார்த்துருந்தோம். அவங்களுக்கு வந்து நடந்த விஷயங்கள் தெரியல, நடந்த விஷயம் எதுவும் தெரியல. அதுபோல் அசம்பாவிதம் நடந்திருக்குன்னு மட்டும்தான் தெரிஞ்சிருந்தது. நாங்க இப்ப எங்கள்கிட்ட கேட்டு அப்டேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருமே நலமா இருக்கிறாங்க. கடைசியா ரூம்ல வந்து சேர்ற வரைக்கும் பேசிக்கிட்டு தான் இருந்தோம். இன்று காலையும் பேசணும்.
இப்போ அவங்ககிட்ட என்ன மாதிரி சுச்சுவேஷன் இருக்குங்கிறது கேட்டீங்க?
இன்னைக்கு வந்து அவங்க பக்கத்துல உள்ள பார்க்குக்கு சுற்றுலா பார்க்க போயிட்டாங்க, அலோவ் பண்ணிருக்காங்க.
இப்ப யாருக்கோ ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக்.
அதுல வந்து ஒருத்தர் வந்து ஆல்ரெடி இருதய நோயாளி, சந்துருன்னு ஒருத்தர். அவருக்கு வந்து நேற்று இருதய பாதிக்கப்பட்டு அவர் ராணுவ மருத்துவமனையில சேர்க்கப்பட்டு இமீடியட்டா ஸ்டென்ட் வச்சுட்டாங்க. அவரும் நலமுடன் உள்ளார். அவர்கிட்டயும் பேசியாச்சு.
மதுரைக்காரர்.
அவர் மதுரைக்கார்.
இப்ப போன எல்லாருமே மதுரை தான் சார்.
போன 68 பேர்ல 30 பேர் தான் மதுரை. மத்த எல்லாம் திருச்செங்கோடு இருக்காங்க, திருச்சி இருக்காங்க, எல்லா ஊர்ல இருந்துமே போயிருக்காங்க.
அவங்க சேஃபாக ரிட்டர்ன் வரைக்கும் எல்லா ஏற்பாடும்?
அவங்க
எல்லா ஏற்பாடுமே ஆல்ரெடி நாங்க இப்ப விமானத்துல புக் பண்ண எல்லா டிக்கெட்டுமே அதே இதுல வந்துடலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிமிடம் வரைக்கும் எந்த மாற்றமும் இல்லை. அதே இது கண்டினியூ ஆச்சுன்னா இன்றைக்கு இரவு 1 மணிக்கு ஒரு குழுவினர் சென்னையில வந்து இறங்குறாங்க இண்டிகோ பிளைட் மூலமா. நாளைக்கு மார்னிங் 8:30க்கு வந்து ஏர் இந்தியா மூலமா இன்னொரு குழுவினர் வந்து இறங்குறாங்க.
இல்ல, இந்த சம்பவம் நடந்தப்போ அவங்க அங்கதான் இருந்தாங்களா?
அது பக்கத்து பாயிண்ட்ல இருந்திருக்காங்க.
அங்க இல்ல.
அந்த பாயிண்ட்டுக்கு போறதுக்கு அடுத்த பாயிண்ட் போக வேண்டியது, அதுக்கு முன்னாடி இது நடந்து அவங்கள மாற்று பாதையில வெளில அனுப்பிச்சிட்டாங்க.
சரி சரி.
அவங்க இருந்த இடத்துல இருந்து பகல்காமுக்கு அடுத்து போகிற மாதிரி ஐடியா இல்லை.
பகல்காமிலேயே இப்ப கொடைக்கானல்ல 6 பாயிண்ட் இருக்கு, பகல்காமிலே 6 பாயிண்ட் இருக்கு. அதுலயே அவங்க பக்கத்துல அந்த அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு போகல.